மறுபடியும் நான் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இங்க உள்ள மிக்மா, மீபா என்ன இன்னொன்னு என்னது, மிக்ஜா, மீபா அண்ட் விஸ்மா யாக்கின் மூணு மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள சங்கத்து கூட நம்ம உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம்.
மிர்ஜா மிர்ஜா பீமா அண்ட் ஆல்சோ
இதுல வந்து நிறைய விஷயம் நாங்க பேசினதுல வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க உள்ள சேஃப்டி. சகோதரி விஜயலட்சுமிக்கு நடந்தது வேற யாருக்கும் நடந்துடக்கூடாதுன்னு நாங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம். இந்த பேச்சுவார்த்தையில எனக்கு நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சிங்க் ஹோல் பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த மாதிரி ரோடு அன்இவனா இருக்கிறது, ஸ்டேபிளா இல்லாம இருக்கிறது வந்து பல வருஷமா இந்த விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்குன்ட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. டிபிகேலுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தப்போ அவங்க பேச்சிங் ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் போயிருவாங்க, இதுதான் காலகாலமா நடக்குது, பெர்மனன்ட் சொல்யூஷன் இல்லாதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூணு சிங்கோல்ல பின்னாடி புதுசா ஒரு சிங்கோல கண்டுபிடிச்சிருக்காங்க, ஸ்டேபிள் இல்லாம இருக்கு. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசா மஸ்ஜித் இந்தியால சிங்கோல் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஒரு வருத்த வருத்தமான ஒரு செய்தின்னு நான் சொல்றேன். இன்னொன்னு இந்த சேஃப்டி இஷ்யூன்னு பாத்தீங்கன்னா இங்க உள்ள சங்கத்துக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா அவங்களோட கஸ்டமரும் சரி, அவங்களோட கடையிலோட வேலை செய்யறவங்க நிர்வாகத்துக்கும் சரி, நடந்து போறதுக்கு வசதி இல்லாம பயமாவும் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதற்காக ஒரு சந்திப்பு, ஒரு மஷவாரா, ஒரு மீட்டிங் அமைச்சர் ஆபீஸ்லயும் சரி டிபிகேலயும் சரி எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ நாங்க உட்காந்து பேசலான் இருக்கோம். எங்களோட இந்த சங்கத்தோட நியாகோட பிரச்சனை எல்லாம் நம்ம கொண்டு போய் வைக்கிறது. நாங்க மறுபடியும் சொல்றோம், அவங்க உளுந்ததுக்கு இங்க அவங்கள இன்னும் தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு முழுசா சம்மந்தம். அவங்க விஜயலட்சுமி கண்டிப்பா தேடி ஆகணும். ஆனா அதே பட்சத்துல இந்த இந்த சிங்க் ஹோல் பிரச்சனைக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கணும்ட்டு நாங்க பேசியிருக்கோம். ஸோ ஒரு விலாயால ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறதால I will be their voice and bring to the right channel. அதுதான் நாங்க சொல்ல வரோம். பாதுகாப்புனா என்ன, மறுபடியும் யாரும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கக்கூடாது, யாரும் இந்த மாதிரி சிங்க் ஹோல்ல உழுவக்கூடாது தெரிவிக்கிறதுக்கு நாங்க ஆகக்கூடாது, அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
இன்னொரு விஜயலட்சுமி மாதிரி ஆகக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்மளும் வேலை செய்யறவங்க ஏற்கனவே பத்தாயிரம் பேர் இருக்காங்களே, பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வேலை செய்யறவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு தேவையில்லை.
ஆமா. இன்னொன்னு
அதனால வந்து மக்கள் யாருமே எதுவுமே ஒரு காவு இந்த வரல வரக்கூடாதுல்ல.
இன்னொன்னு எல்ஆர்டி ஸ்டேஷன் பக்கத்துல தான் இருக்கு. எல்லாரும் எல்ஆர்டில இருந்து இறங்கி இந்த வழியா தான் வருவாங்க. இப்ப யாரும் இந்த வழியா வர்றது இல்ல.
ஆமா.
அதான் இந்த பிரச்சனைனா. இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு இருந்தாதான் நம்ம இந்த மாதிரி அடுத்த விஜயலட்சுமி மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்காம பாத்துக்க முடியும்.
நீங்க இவங்களோட குடும்ப உறுப்பினர்களை எதுவும் பார்த்து பேசுறீங்களா?
நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எந்த ஒரு உதவியா இருந்தாலும் தாராளமா அரசாங்கம் மூலமா போலீஸ்காரங்களே செய்வாங்க, நோ ப்ராப்ளம்.
இது எவ்வளவு நாள் ஏன்னா இந்த நிலை
அதை நீங்க பொம்பா கிட்ட, போலீஸ் கிட்ட கேளுங்க.
ஆமா,
அதை நீங்க அவங்கள்ட்ட தான் கேளுங்க.
ஏன்னா இந்த நிலை நீடிச்சா இங்க உள்ளவங்களுக்கு தானே ரொம்ப பாதிப்பா
பாதிப்பு.
பாதிப்பு.
இருக்கும். ஸோ ஏன்னா தற்காலிக நடவடிக்கை.
அதனாலதான் அதனாலதான் நம்ம டிபிகேவும் சரி ஐடபிள்யூகே சரி எல்லாம் கூடி உட்காந்து ஒன்னா பேசுறதுக்கு நான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, எல்லா ஏஜென்சிகளும் கூடி பேசுறது.
இங்க உள்ள இங்க உள்ள சங்கத்துக்கு உட்காந்து பேசினாதான் சங்கத்துக்கு புரியும் என்ன நடக்குதுன்னு, ஏஜென்சிக்கும் தெரியும் இதுல உள்ள பிரஷர் என்னன்னு.